வணக்கம் மக்களே, ஒரு அதிர்ச்சியான செய்தியை தான் உங்களோட பகிரலான்னு இருக்கேன். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கனிம வள கொள்ளையை தடுக்க முயன்ற சமூக ஆர்வலர் லாரி ஏற்றி கொலை அப்படிங்கிற செய்தி. காலையிலே வந்து நாட்டு நடப்பு அப்படிங்கிறதுல இதை பற்றி கொஞ்சம் தான் சொல்லியிருந்தேன். நாம் எந்த எந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட சமூகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். திருமயம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் அப்படிங்கிற அந்த பகுதியில் வாழ்கிறவர் தான் ஜகபர் அலி. இவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர். குறிப்பாக இயற்கையை காப்பாற்றணும், கனிம வளத்தை காப்பாற்றணும், மணல் வளத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருந்தவர். இவர் செய்த தவறு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இதை காப்பாற்றுறதுக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்திலேயே போய் என்ன செஞ்சுருக்காரு அப்படின்னா, வழக்கெல்லாம் தொடர்ந்து ஹைகோர்ட்டில், சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடர்ந்து உத்தரவெல்லாம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி மணல் கொள்ளையெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னு. இதனால் எப்பயுமே நல்லது செஞ்சால் தான் நமது அரசியல்வாதிகள்லாம் பிடிக்காதுல்ல. இது பிடிக்காத அந்த பகுதியை சேர்ந்த ராசு, ராமையா, முருகானந்தம் இவங்களுக்கெல்லாம் இவங்க தான் வந்து இந்த சைடில் மணல் குவாரி இதெல்லாம் வந்து கடத்தி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ராசு, ராமையா, முருகானந்தம் இவங்க 3 பேர்த்துக்கும் இவர் ஜகபர் அலிக்கும் இது தொடர்பாக ஏற்கனவே வந்து தகராறுலாம் ஏற்பட்டிருக்கு. இதனால் வேறு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, கொலை மிரட்டெல்லாம் ஏற்கனவே விட்டுருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, அந்த நீதிமன்றம் வந்து மாவட்ட ஆட்சியருக்கும் சரி ஆர்டிஓக்கெலாம் வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி இந்த மணல் கொள்ளையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு. இவர் இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 10 லாரி நிறையா இந்த மாதிரி குவாரியிலேருந்து அந்த இயற்கை கனிம வளத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்க. இவர் ஆதாரத்தோடு கொண்டு போய் ஆர்டிஓட்ட போய் காமிச்சிருக்காரு, இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து அன்ஆத்தரைஸ்டாக கனிம வளத்தெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்கன்னு. இவர் பதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த தாசில்தார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுக்கே அந்த பதுக்கி வச்சவங்களுக்கே வந்து மேட்ரை வந்து இவர் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்னு சொல்லி லீக் அவுட் பண்ணியிருக்காரு. இவர் லீக் அவுட் பண்ணான்னு தெரிஞ்ச உடனே நைட்டோட நைட்டாக அந்த பதுக்கி வச்ச அந்த கனிம வளத்தெல்லாம் கொண்டு வந்து திருப்பி அதே இடத்துல கொட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. ஜகபர் அலி வந்து தனியாளாக நின்று போராடி இருக்கார். இந்த சமயத்தில் தான் நேத்திக்கு வந்து அவர் வந்து திருமயத்தில் அங்கே உள்ள ஒரு மசூதியில் பள்ளிவாசலில் தொழுதுட்டு வெளியே வரையில் அவர் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு டிப்பர் லாரியில், அதே மணல் லாரியில் அவர் வந்து அடித்து விபத்து மாதிரி ஏற்படுத்தி அவர் வந்து சம்பவ இடத்துல இறந்திருக்காரு. முதல்ல வந்து இது வந்து ஒரு விபத்துன்னு தான் சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவர் ஜகபர் அலி அவருடைய மனைவி மரியம் அவங்க வந்து போலீஸில் புகார் அளித்து, என் கணவரோட மரணத்தில் சந்தேகம் இருக்குது, இதை வந்து கொலையாக இது பண்ணி 4 பேர்த்த விசாரிக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இன்றைக்கி 3 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க, ஒருத்தரை தேடிக்கிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் இப்படி தான் வந்து ஒரு விஏஓ மணல் கொள்ளைக்கு எதிராக செயல்படாருன்னு சொல்லி அவர் அலுவலகத்திலேயே வெட்டி கொன்னாங்க. அதே மாதிரி இந்த சைடு கரூர் பக்கத்தில் ஒரு குளத்தை வந்து ஒருத்தரை வந்து அங்கே உள்ள ஒரு 2-3 ஆட்கள் அரசியல் பின்புலம் கொண்டவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இந்த மாதிரி சாதாரண ஒரு எளிமையான ஒரு விவசாயி கலெக்டர்லாம் மனு கொடுத்துருக்காரு, நடவடிக்கைலாம் எடுக்கலைன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போய் சென்னை ஹைகோர்ட்டில் இந்த மாதிரி வழக்கு தொடுத்த உடனே ஹைகோர்ட் வந்து அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே மறுநாளே அவரை வந்து வெட்டி கொண்டுட்டாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை இதெல்லாம் எதிர்த்து செயல்படுறவர்கள் வந்து இந்த மாதிரி கொலைக்கு உட்பட்டு மரணிக்கிறது ரொம்ப என்ன செய்கிறது, கேட்கவே ரொம்ப மனசு தாங்க மாட்டேங்குதுன்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் பார்க்கல அடுத்து இதை எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே மனசு வராது. அதாவது என்ன ஒரு வீரம் வராது. இதை எதிர்த்து ஏன் நாம் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சும்மாவே தமிழ்நாடு, தமிழர்கள், இந்தியர்களுக்கு வந்து பொது வாழ்க்கையின் மீது வந்து பொது பிரச்சனையில் தலையிட நமக்கு ஏன் வம்பு, நமக்கு வந்து நமக்கு அன்றாட பொழப்பு போதா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்கல அவங்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, இது வந்து என்னென்ன இந்த சினிமாவில் காட்டுவாங்க பார்த்தீங்களா, இந்த ரவுடிசம் அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வகுக்கும். இப்போ இந்த மணல் குவாரி கொள்ளை இதெல்லாம் ஈடுபடுறது பார்த்திங்கன்னா அது ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இந்த அரசியல்வாதிகள் தான் இதெல்லாம் செய்வாங்க. அப்போ நாளைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இதுவே அப்படியே தேர்தலில் மக்கள்கிட்ட பிரதிபலிக்கும். நீ ஓட்டு போடாட்டினா உன்னை வந்து லாரி ஏற்றி கொன்றுவேன், கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு. அப்போ இது வந்து ஒரு ரவுடிசம். இதை நோக்கி போய் ஒரு எளிய மகன் நாளைக்கு வந்து தேர்தல் அரசியலுமே சரி ஒரு மேலேவே வர முடியாது. இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி புகார்லாம் அளித்தா உடனே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நடவடிக்கை எடுக்கணும். இப்போ பாருங்கள், இவர் வந்து இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து அந்த தாசில்தார்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாராம். அந்த தாசில்தார் என்ன செய்கிறாரு, அந்த கம்ப்ளைண்ட் வந்து அந்த யாருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போய் ஃபார்வர்டு பண்ணுறாரு. அப்போ இவங்களுக்குள்ளெல்லாம் எந்த ஒரு கூட்டு களவாணித்தனம் இருக்குது பாருங்கள். அதிகாரிகள் வந்து நேர்மை இல்லைங்க. அது மற்ற மாநில அரசு அதிகாரிகள் பார்த்திங்கன்னா 99% வந்து லஞ்சம் ஊழல் தான். அதனால தான் இன்றைக்கி பாருங்கள் அந்த மாதிரி அவர் நடந்துக்கிட்டது இன்றைக்கி வந்து ஒரு கொலையில் முடிஞ்சிருக்கு, மரணத்தில் முடிஞ்சிருக்கு. ஜகபர் அலி மாதிரி ஆட்கள்லாம் வந்து இனிமேல் அவதரிப்பாருங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். நமக்கு என்ன இன்றைக்கி வந்து கனிம வளை, மணல் எல்லாத்தையும் நம்ம வந்து சுரண்டி சுரண்டி விற்கிறதுனாலையும் இந்த கேரளாலாம் போய் பாருங்கள், கேரளாவில் வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மரத்தை மலையெல்லாம் வெட்டி வெட்டி பக்கத்தில் போய் விற்கிறாங்க. எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால் என்ன ஆகும், தமிழ்நாடு வந்து ஒரு பாலைவனமாகும், மழை பெய்யாது. இப்போ பாருங்கள், தை மாதத்தில் இந்த மாதிரி மழை பெஞ்சிக்கிருக்கு. கிட்டத்தட்ட 77,000 ஏக்கர் அறுவடைக்கு இருந்த நெல்லெல்லாம் வந்து இதாயிருச்சு, மழையில் மூழ்கி அது இனிமேல் பயன்படாது அப்படிங்கிறாங்க. லட்சக்கணக்கில் விவசாயம் வந்து இழப்பு அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கண்ணீர் விடுறாங்க. அப்போ அடுத்து என்ன செய்வாங்க, விவசாயிகள்லாம் வந்து இது செய்ய மாட்டாங்க, விவசாயம் செய்ய மாட்டாங்க. அப்போ நாம் வந்து என்ன செய்யணும், விவசாயம் எது இருந்தாலும் சரி சாப்பாட்டுக்கு வந்து என்ன செய்யணும், சோறு வேணும், அரிசி வேணும். இப்போ இதெல்லாம் பாதுகாக்கணும். ஒரு காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், உலகத்தில் உள்ள எல்லா நாடும் தன்னுடைய இயற்கை வளத்தை காப்பாற்றுது. ஆனால் இந்தியாவில் தான் நாம் வந்து சுரண்டி சுரண்டி ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் அப்படின்னு சொல்லி பல கேஸ் எடுக்கிறதுக்கு பூமியை தோண்டுறோம். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ பட்டுமே வந்து நாம் வந்து திருந்தலை, நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்மளை நாமே அழிச்சிக்கிறது தான். இப்போ இதுக்கெல்லாம் வந்து யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னா பொதுமக்கள் தான் பொறுப்பேற்கணும். பொதுமக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல ஓட்டுக்கு காசு வாங்குறதுலேருந்து இது வந்து ஆரம்பிக்குது. அரசியல்வாதி ஓட்டுக்கு உங்கள்கிட்ட வந்து இப்போ இந்த ஈரோடு தேர்தலில் பாருங்கள், அடுத்தடுத்து பணம் கொடுப்பாங்க. உங்களுக்கு 1000 2000 கொடுக்குறான் அப்படின்னா அவன் அடுத்து என்ன செய்வான் அப்படின்னா அந்த பணத்தை சம்பாதிக்கணும். அப்போ அதுக்கு என்ன செய்வான், அங்கே உள்ள அந்த இயற்கை வளத்தை, செம்மண்ணை, குவாரியை இதெல்லாம் வந்து விற்று அதை சுரண்டி விற்பான். அவன் வந்து கை காசை கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ நம்மளிடமிருந்து தான் இது துவங்குது. அவனே பணம் கொடுத்தாலும் இல்லைங்க வேணாங்க, உங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பமான நல்லவர்களை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் வந்து திரும்ப திரும்ப என் ஜாதிக்காரன், என் மதத்தை சேர்ந்தவன், என் ஊருக்காரன், எனக்கு தெரிஞ்சவன், நாங்கள் வந்து இந்த கட்சியோட அடிமை, நாங்கள் வந்து பரம்பரையாக அந்த கட்சி, இது எல்லாமே நமக்கு தான் வித்தி இருக்குது. அதாவது நம்ம வந்து சாத்தான்களுக்கு தேர்ந்தெடுக்கிறது. அதாவது இதை எப்படி எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, நாம் நல்லவர்களாக இருக்கிறது முக்கியம் கிடையாது, நம்ம தேர்ந்தெடுக்கிறவங்களும் நல்லவராக இருக்கணும். சாத்தானுக்கு ஓட்டு போட்டோம்னா நாமளும் சாத்தான்கள் தான். இதை பார்க்கல எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. தயவுசெய்து சமூகத்தை மாற்றுவோம், அரசியல் விழிப்புணர்வு பெறுவோம். இது எல்லாமே ஆரம்ப புள்ளி தேர்தலில் தான் இருக்குது. தேர்தலில் நல்லவர்களுக்கு ஆதரித்து நல்லவர்களுக்கு ஓட்டு போட்டு நல்லவர்களை இந்த மக்களையும் இந்த மண்ணையும் இந்த பூமியையும் இந்த மனிதர்களையும் நேசிக்கிறவங்களை தேர்ந்தெடுத்தா, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து நிறைய அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது. நல்ல சமூகத்தை உருவாக்கும். நம்முடைய முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுற்றுப்புற சூழல், நல்ல காடு, நல்ல மலை வளம், மண் வளம் இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. நாம் அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை கொடுக்க போகிறோம்? சுரண்டப்பட்ட இந்த மண் வளத்தையும் கனிம வளத்தையும் இல்லாமல் ஒரு பாலைவனத்தை கொடுத்து போனால் நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? உங்கள் குழந்தைக்கு நீங்கள் வந்து சாதம் ஊட்டி வளர்க்குறதுனாலையும் பொத்தி பொத்தி வளர்க்குறதுனாலையும் அந்த குழந்தை வளர்ந்துடாது.
அது வாழ்கிறதுக்கும் ஒரு சூழ்நிலை வேணும், சுற்றுப்புற சூழ்நிலை வேணும். அப்போ அதுக்கு வந்து இயற்கையை காப்பாற்றி நமது முன்னோர்கள் நமக்கு எப்படி ஒரு அருமையான இயற்கையை கொடுத்தாங்களோ அதையே நம்முடைய வருங்கால சந்ததிக்கும் கொடுப்போம். சுற்றுப்புறத்தை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.